நம்ம சாதாரணமா பள்ளிக்கூடத்துல படிக்கும் பொழுது மிருகத்துக்கு எத்தனை அறிவு? 5. மனுஷனுக்கு படிச்சாதான் நமக்கு தெரியுது, இருக்கிறது பலருக்கும் தெரியறது இல்லை. ஏன் தெரியுமா? ஆமீன். சில நேரத்தில் மனிதர்கள் ஆமீன் புத்தி இல்லாத மிருகங்களை போல ஆமீன் ஸ்தோத்திரம் நடந்து கொள்ளுகிறார்கள். காரணம் என்ன? தங்களுக்கு தெரியாதவைகளை தூஷித்து தங்களுக்கு தெரிந்தவைகளினாலே தங்களை என்ன செய்து கொள்ளுகிறார்கள்? கெடுத்துக் கொள்ளுகிறார்கள். ஆமென். வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது அறிவில்லாத மனிதன் அழிந்து போகிற மிருகத்துக்கு சமானமாய் இருக்கிறான். உங்களையும் என்னையும் பார்த்து ஆண்டவர் ஒரு நாளும் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. எனக்கு பிரியமானவனே என்று அழைக்க வேண்டுமே அன்றி புத்தி இல்லாத மிருகமே என்று அழைக்கப்படாது. இப்ப சிலருக்கு ஒரு யோசனை, என் பிள்ளையை பார்த்து கழுதையே என்று கூப்பிடுகிறேன். சிலர் வீட்டுல பிள்ளைகளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? கழுதப்பை. உங்க ஊர்ல கூப்பிடுவாங்களா? ஏ வீட்டுல கோவம் வந்த குழந்தைகளை கூப்பிடுறீங்களா இல்லையா? சிலர் கூப்பிடுறாங்க தானே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு தடவையாவது நினைச்சு பார்த்தீங்களா கழுதை யாருக்கு பிறக்கும்னு? கைகளை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.